Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
ரொம்ப அற்புதமா இறைவனை காலையில துயிலெழ செய்யக்கூடிய, நித்திரையிலிருந்து எழுப்பக்கூடிய ஒரு அற்புதமான ராகம் இதை தான் வாசிப்பீங்க. மதியம் என்ன மாதிரியான ராகங்கள் பயன்படுத்துவோம்?
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இறைவனை அடைவதற்கான வழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்தி, சேவை, கலை இவற்றின் மூலமாக இறைவனை நம்ம வந்து அடைய முடியும். கலையிலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இசையின் மூலமாக இறைவனை மிக எளிதாக நாம் வந்து உணரவும் முடியும், அடையவும் முடியும். அப்படிப்பட்ட ஏகப்பட்ட இசை கருவிகள் இருக்கு. இந்த கருவிகளில் மங்கள வாத்திய கருவிகள் அப்படின்னு சொன்னால் அதில் முதன்மை வகிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகஸ்வரம் என்று சொல்லக்கூடிய nadaswaram தான். இன்றைக்கு அப்படிப்பட்ட இளம் நாதஸ்வர இசைக்கலைஞரை தான் நாம் சந்திக்க இருக்கின்றோம். ஜெகதீஸ்வரன் அவர்கள் எப்பவுமே ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அங்கிருந்து கிடைக்கக்கூடிய அந்த mangala isai நம் மனதிற்கு எப்படி ஒரு ஆறுதலை கொடுக்கின்றதோ அதே போல இறைவனை சேருவதற்கான வழியையும் ஏற்படுத்தக்கூடியதுதான் இந்த நாதஸ்வர இசை. இதை பற்றி நிறைய தகவல்களை நாம் அவரிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு முதல் முறையாக நம்மளுடைய சோசியல் மீடியாவில் நீங்கள் வந்து மக்கள் முன்னிலையில் அறிமுகமாகறீங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இளம் வயதினர் இந்த மாதிரியான ஒரு பாரம்பரிய இசை கருவிகள் இருக்கக்கூடிய துறைக்குள்ளே வந்திருக்கிறத நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்வாக இருக்குது. இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான சகல நன்மைகளையும் அள்ளி தரட்டும். அதற்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். உங்களை பற்றியும் உங்களுடைய குடும்பத்தாரை பற்றியும் தெரிந்து கொள்ளணும்னு ஆவலாக இருக்கும். ஆனால் அதற்கு முன்பாக நம்மளுடைய aanmeegaglitz நேயர்களுக்காக முழுமுதற் கடவுளாகிய விநாயகரை வணங்கி நாம் வந்து நிகழ்ச்சியை தொடங்குவோம். அதை வந்து இசையின் மூலமாக தொடங்கினா சிறப்பாக இருக்கும். உங்களுடைய இசையின் மூலமாக தொடங்கலாம்.
இந்த துளை கருவி, இந்த துளை இசை கருவியில வாசிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான சாதகங்கள் செய்யணும், என்ன முறைகள் இருக்கு அதற்கு?
முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு 5 to 6 மணி வரைக்கும் சாதகம் பண்ணலாம். அதுக்கப்புறம் கோவிலில் போயிட்டு சாதகம் பண்ணுறது. அதுக்கப்புறம் சாயங்காலம் பண்ணுவாங்க. சாயங்காலம் சில பேர். அதை வாய்ப்பாட்டில் எப்படி அவங்க சரளிலேருந்து சரளி, ஜெண்டை வரிசை, தாட்டு வரிசை, அப்புறம் அதே போல்.
முறை இருக்கோ? ஆமா, அதுல என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்கோ அதே தான்.
ஆமாம், அதே ப்ரொசீஜர் தான் வந்து நாதஸ்வரத்துக்கும். இங்கே வந்து என்ன அந்த ஃபிங்கரிங்ஸு இதெல்லாம் தான் கொஞ்சம் நோட் பண்ணோம். ஸ்ருதி வந்து மொத்தம் 3 ஸ்ருதியில் இருக்குது. திமிரி கட்டை வந்து பார்த்தீங்கன்னா 3 கட்டை, நடுத்தர கட்டை வந்து 2.5 கட்டைன்னு சொல்லுவாங்க. 2.5 கட்டை வந்து இப்போ நான் யூஸ் பண்ணுறது, நிறைய பேர் அதான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போது. பாரி nadaswaram வந்து 2 கட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த 3 கட்டையில் தான் nadaswaram பெரும்பாலும் வாசிச்சுட்டு இருக்காங்க எல்லாரும்.
சரி, இப்போ ஆலயங்கள்ல வாசிக்கிறதுக்குன்னு ஒரு சில வரைமுறைகள், ஒரு சில ராகங்கள் இதெல்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ கோவில்ல எப்படி கோபூஜை செய்து இறைவனை வந்து எழுப்பி இறைவனுடைய அருளை நம்ம பெறுறோமோ அந்த இடத்துல கண்டிப்பா மங்கள வாத்தியத்திற்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்கும். ஸோ அந்த கோவிலினுடைய முறைகள்ல உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்ன்றதை சொல்லுங்க. காலை, மதியம், மாலை, இரவு இந்த நேரங்கள்ல என்னென்ன மாதிரியான ராகங்கள் வாசிக்க வேண்டும், என்னென்ன விதிமுறைகள் இருக்கு, இதை பற்றி சொல்லுங்களேன்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக சங்கீதத்தில் கானகால ராகங்கள்னு சொல்லிட்டு பேர் இதுக்கு. கோவிலில் ஒரு ஒரு பூஜைக்கு ஏற்றாப்புல அது பேர் சொல்லுவாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபன்ட்டு சொல்லுவாங்க. விஸ்வரூபத்தில் பௌலி ராகம்ன்ட்டு ரொம்ப ஃபேமஸ்.
பௌலி ராகம் அதுதான் காலை நேரத்துல வாசிக்கக்கூடியது, உகந்தது எங்களுக்காக.
ஆமாம் ஆமாம், காலைக்கு ரொம்ப உகந்தது அது. ஆமாம், ஓகே, கண்டிப்பாக.
ரொம்ப அற்புதமா இறைவனை காலையில துயிலெழ செய்யக்கூடிய, நித்திரையிலிருந்து எழுப்பக்கூடிய ஒரு அற்புதமான ராகம். இதை தான் வாசிப்பீங்க. மதியம் என்ன மாதிரியான ராகங்கள் பயன்படுத்துவோம்?
மதியம்னு பார்த்தீங்கன்னா நிறைய ராகங்கள் இருக்குது. தர்பார் இருக்குது, அப்புறம் தன்யாசி இருக்குது, மத்தியமாவதி இருக்குது. மத்தியமாவதின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மத்தியான நேரத்துக்கு கொஞ்சம் சிறப்பான ராகமாக இருக்குது.
இருக்கும். அந்த ராகம் எங்களுக்காக வாசிக்கலாம். குறிப்பா இந்த இந்த ராகங்கள் தான் இந்தந்த வேளைகள்ல வாசிக்கணும்ன்றதுக்கான காரணம் ஏதேனும் இருக்குங்களா?
இருக்குங்க. இந்த மத்தியான டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ராகத்தோட பெனிஃபிட்ஸே என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு காம்னஸும் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இது ஒரு முடிவுக்குண்டான ராகமாக வந்து நிறைய கச்சேரிகளில் வாசிக்கப்படுது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சபரிமலையில் கடைசியில் பள்ளிவாசல்லாம் மூடும் போது பார்த்தீங்கன்னா ஹரிதராசனம் பாடுவாங்க.
ஆமா ஆமா
அது பார்த்தீங்கன்னா இந்த ராகத்தில் தான் இடம் பெற்றிருக்கு. அதே மாதிரி கச்சேரிகளில் பாக்யாதா லக்ஷ்மி பாரம்மா அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ராகம் தான் இடம் பெற்றிருக்கு.
ஆமா.
இது வந்து அதில் தான் ரொம்ப சிறப்பானது.
ஸோ இந்த மங்களம் பாடும் பொழுது இந்த ராகத்தை வந்து பயன்படுத்துவாங்க.
இந்த ராகங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க.
ஹரிவராசனம் எங்களுக்காக வாசிக்க முடியுமா?
கண்டிப்பாக.
ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த கார்த்திகை மாதத்தை நோக்கி எல்லோருமே வந்து மாலையிடக்கூடிய இந்த நேரத்தில் சரியான தருணத்தில் இந்த இசை எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி. இப்போ நம்ம மதிய வேலையை பற்றி பேசியிருக்கோம். மாலை வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா காலையிலேருந்து வேலையெல்லாம் போய் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மன நிம்மதியை தேடி மாலை நேரத்தில் அந்த ஆலயத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு அந்த மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய வகையிலும் இறைவனை வந்து வழிபடக்கூடிய வகையிலும் மாலை நேரத்துக்குன்னு ஏதேனும் இசை இருக்குங்களா? குறிப்பாக
மாலை நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக நிறைய ராகங்கள் இருக்குது. அதில் வந்து முக்கிய பங்கு பெறுறது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணின்ட்டு, கல்யாணி, பூர்வ கல்யாணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்சதனி, நிறைய ராகங்கள் இருக்குது. இதில் வந்து ரொம்ப சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணி தான்.
கல்யாணி raagam. அப்போ அது வந்து ஒரு மன அமைதி கொடுக்குமா?
கல்யாணி வந்து ஆமாங்க. கல்யாணி raagam வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தாயோட அரவணைப்புக்கு உண்டான ராகமாக நிறைய இடத்துல அது ஒரு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரொம்ப நிம்மதியை தரக்கூடிய raagam அது.
மனசுக்கு அவ்வளோ ஒரு ஆறுதலாகவும் அரவணைப்பாகவும் இருக்கும். நாங்கள் கேட்கணும்னு எங்களுக்கும் ஆவலாக இருக்குது. ஸோ அந்த மாலை நேரத்தில் ஆலயத்தில் வாசிக்கக்கூடிய அந்த கல்யாணி raagam இது உங்களுக்காக. ரொம்ப அற்புதமான ஒரு இசை. மாலை நேரத்தில் நம்மளுடைய மன அழுத்த நம்ம மன கஷ்டங்கள் இதெல்லாத்தையும் போக்கக்கூடிய வகையில் raagam வடிவிலும் நமக்கு வந்து ஒரு ஆறுதலை கொடுக்கணுன்றதுக்காக தான் ஆலயங்களில் எப்போவுமே கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், மங்கள வாத்திய இசைக்கலைஞர்கள் இருக்காங்கன்றதை நம்மளால் இப்போ தான் புரிஞ்சு கொள்ளவே முடியுது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இறுதியாக நடை சாற்றுவதற்கு முன்பாக இரவு நேரத்தில் வாசிக்கக்கூடிய அந்த ராகத்தை பற்றிய விளக்கம் சொல்லுங்க.
இரவு நேரத்தில் வந்து கோயில் பூஜைகளில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அத்த ஜாமம்னு சொல்லுவாங்க, சைனவ சேவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீலாம்பரி தான் ரொம்ப சிறந்த raagam. ஆமாங்க.
நல்ல உறக்கத்தை தரக்கூடியது.
அதில் ஆமாம், அதுவும் நீலாம்பரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதவ மாமாவன்ட்டு ஒரு கீர்த்தனை, அது வந்து ரொம்ப சிறப்பானது. அப்படி கீர்த்தனையை அப்படி வாசி.
இறைவனை அற்புதமாக பள்ளி அறையில் உறங்க வைத்து அவரை வந்து தாலாட்டி அவருக்கு நமஸ்கரித்து நாமும் சென்று உறங்குவதற்கான ஒரு அற்புதமான ராகத்தை நமக்காக வந்து இசைத்து காமிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு வேளைக்கும் ஒவ்வொரு ராகம் இருப்பது போல ஒவ்வொரு ஆலயத்திலுமே பல கடவுள்கள் இருப்பாங்க. முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், இப்படி ஒவ்வொரு இறைவனுக்கும் என்று தனித்துவமான ராகங்கள் உண்டுங்களா?
கண்டிப்பாக இருக்குது. விநாயகருக்கு ரொம்ப உகந்த ராகம்னு பார்த்தீங்கன்னா அம்சத்வனி தான் சொல்லுவாங்க. அம்சத்வனி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டை, இதெல்லாம் வந்து ரொம்ப உகந்த ராகம்.
விநாயகருக்கு அம்சத்வனி அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி அடுத்த முருகப்பெருமானுக்குரிய ராகம்னா என்ன?
முருகப்பெருமானுக்கு உகந்த ராகம்னு சொல்கிறத விட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருப்புகழ், அதுக்கப்புறம் kantha shasti kavasam ரொம்ப ரொம்ப உகந்தது.
ஆமா, நிச்சயமா.
ஓகே. தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து ரொம்ப உகந்ததாக இருக்கும்.
சக்தி தேவிக்கு
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த பைரவி ராகம். ஆனந்த பைரவி ராகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ராகமாக கருதப்படுது.
இப்படி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு ராகமும் ஒவ்வொரு விதமான வேண்டுதலும் பாடல்களும் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. kantha shasti kavasam அப்படின்னு சொன்ன உடனே எல்லார் வீட்லேயுமே அதிகாலை எப்படி சுப்பிரபாதமோ அதே மாதிரி கவசம் நிச்சயமாக ஒலிக்கும். அதை nadaswaram வாயிலாக வெளிப்படுத்த முடியுங்களா எங்களுக்காக?
கண்டிப்பாக.
Anuj tiles. ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் tiles.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.